ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து தீவன மேலாண்மைனா என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தீவன மேலாண்மைன்னா இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஃபீடு மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன தீவனங்கள் கொடுக்கணும், அது போக பார்த்தீங்கன்னா வந்து அது எவ்வளவு அளவில் கொடுக்கணும், அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி கொடுக்கணும், இதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து தீவன மேலாண்மையில் முதல்ல வரக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து பசுந்தீவனம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து வரத்தீவனம். மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு, அதாவது தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அது கூடவே பார்த்தீங்கன்னா மினரல் மிக்சரு, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாவது இது. நாலாவது பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமான தண்ணி. ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து நாலாவது. ஃபஸ்ட் நம்ம பசுந்தீவனத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். பசுந்தீவனத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டைப் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது இந்த சூப்பர் நேப்பியர் புல்லு தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் புல்லு எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. நல்லா கரு கருன்னு கருன்னு நல்லா அறுத்தி வளர்ந்து கிடக்கும். மோஸ்ட்லி நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 20 வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த சூப்பர் நேப்பியர் புல்லு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா இந்த தட்டுக்கு பார்த்தீங்களா, ஆடு திங்கிற தட்டு, அதுவும் யூஸ் பண்ணுறோம். அது போக பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. CO3, CO4 இது மாதிரி பார்த்தீங்கன்னா விதவிதமான பேரில் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா பில்லுகள்லாம் வந்துருச்சு. நீங்கள் நிறைய பில்லு ஆனால் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அதை வந்து உங்கள் மாடு நல்லா சாப்பிடுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நல்லது. சில பில்லுகளை பார்த்தீங்கன்னா வந்து மாடு சாப்பிடாது. அதாவது சாப்பிடும், ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடாது. மெதுவாக கடிச்சு கடிச்சு துப்பும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் பால் கம்மியாக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் ஒரு தாட்டி பார்த்தீங்கன்னா கொடுத்து செக் பண்ணிவிட்டு அது சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறதோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் தோட்டத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இது மாதிரி விளைவிக்கிறதோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வீடியோவிலும் நிறையா சொல்லியிருப்பேன். அதாவது தீவனத்தை பார்த்தீங்கன்னா வந்து நீங்களே உற்பத்தி பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து நிறையாவே கம்மியாகும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து பால் ஊற்றினா பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மாடெல்லாம் பார்த்து பால் ஊற்றி வர காசு ஆல்ரெடி கம்மி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தீவனத்தையும் வெளியே வாங்கி பால் ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கம்மியாயிரும். ப்ராஃபிட்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசி எல்லா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா லாபம்னு ஒன்றும் இருக்கவே இருக்காது. ஸோ தீவனத்தை பார்த்தீங்கன்னா இது மாதிரி எவ்வளோ இடம் இருந்தாலும் பரவாயில்ல, அதில் இது மாதிரி சூப்பர் நேப்பியர் பில்லோ அது அப்புறம் தட்டோ உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்கோ, உங்களுக்கு எது மாடு நல்லா விருப்பமாக சாப்பிடுதோ அதை பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் நெட்டுறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து வரத்தீவனம். வரத்தீவனம்னு பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வாங்குறது பார்த்தீங்கன்னா வந்து இந்த வைக்கோல் தான். ஸோ வைக்கோலுங்கிறது பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா இந்த நெல் வயலில் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா வைக்கோல் உருளை பார்த்தீங்கன்னா வந்து கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் எல்லா நாளும் இருக்காது. பர்டிகுலர் டைமிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த அறுக்கிற நேரத்தில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வைக்கோல் பொருள் அது கிடைக்கும்.
ஸோ முன்னாடியே இது மாதிரி காட்டுக்காரங்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவங்க இந்த அறுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு இப்போ நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லி வச்சுருங்க, இல்லைனா கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்காது. ஸோ இது எவ்வளோ விலை வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது இங்கே ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வரும் இல்லையா? ஸோ இந்த ஒரு ரோலு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 250 ரூபா, 200லேருந்து 250 ரூபா அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா போகாது. அதுக்கு மேலே போனால் நீங்கள் வேறு ஏதாவது பக்கத்தில் ஏதாவது தோட்டத்தில் வாங்கிக்கலாம். நிறைய விலையை வந்து அவங்க மாறி மாறி அதிகமாக சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வாங்குறது பெஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து டைரெக்டாக உங்களுக்கு தெரியும், இந்த நெல் வயலில் அந்த மிஷின் வந்து அதுவே பார்த்தீங்கன்னா நெல்லெல்லாம் அரைச்சி தனியாக கொடுத்துரும். இந்த பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கைத்தை கட்டி கொடுத்துரும் மிஷினு. நான் ஆள் தேவையே படாது, ஒரு மிஷின் போதும். எவ்வளோ ஏக்கர் இருந்தாலும் அதுவே பார்த்தீங்கன்னா சுற்றி கொடுத்துரும். நீங்கள் ஜஸ்ட்டு போய் ஆட்டோவில் இதை அப்படி தூக்கி ஆட்டோவில் போட்டு கொண்டு வந்து இங்கே இறக்க வேண்டியதுதான். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய வரத்தீவனம் இருக்கும். வறண்ட தட்டு, வறண்ட மக்காச்சோளம், இப்போ வறண்ட தோகை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வரத்தீவனத்தில் வரும். ஆனால் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வைக்கோல் இதுதான். ஸோ இது ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா மாடு பார்த்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் காய வச்சு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நல்லது. அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் காஞ்சிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா வைக்கோல். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து அது குப்புன்னு இருக்குது மாதிரி. ஸோ கொஞ்சம் வெயிலில் காய போட்டு கொடுத்தீங்கன்னா மாடு கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்டுக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கிட்டு வந்து வச்சா ஏதாவது கெட்டு போயிடுமா, ஏதாவது பூசணம் பிடிச்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே ஆகாது. நீங்கள் வந்து மழையில் நனையாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி ஷெட்லேயோ இல்லை இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு அடுத்தார சாலையிலையோ இப்படி நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிடக்கும். நீங்கள் வந்து ஒரு 5-6 வருஷம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பில்லு பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆகாது. அதாவது தண்ணியில் படாத வரைக்கும், அப்புறம் எலி வந்து அது கடிக்காத வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னா வந்து தேவைப்படுதோ அப்போ நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். இந்த வரத்தீவனம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மோஸ்ட்லி ஃபுல்லாகவே இந்த பசுந்தீவனத்தை கொடுக்குறக்கு இது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு அளவில் பார்த்தீங்கன்னா வந்து இதையும் சேர்த்து நீங்கள் கொடுத்தா பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. அதாவது ஒரு வேளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வரத்தீவனம் கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வரும். மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தேவையான நார் சத்து பார்த்தீங்கன்னா அது கிடச்சிக்கும். அது போக இன்னொரு யூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி நீங்கள் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இது இந்த சூப்பர் நேப்பியர் புல்லாம் பார்த்தீங்கன்னா அறுக்க முடியாது, போய் காட்டுக்குள்ளே ஈரமாக இருக்கும். நீங்கள் அதை அறுத்து கொண்டு வந்து மண்ணில் போட்டால் அது மண் பார்த்திங்கன்னா வந்து அந்த ஈரத்தண்ணியில் ஒட்டி அந்த பில்லுலேயே ஒட்டிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு சாப்பிடாதெல்லாம் கழித்து வச்சு அழுக்கு பண்ணிடும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வரத்தீனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு நீங்கள் எடுத்து வந்து போட்டாவே போதும், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். மாடும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சாப்பிட்டுக்கும். இது மாதிரி சாலை இல்லாதவங்க, ஸோ இடம் இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா ஒரு போர் வைக்க ஒரு போர் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து அந்த பில்லை இறக்குறவங்கிட்டே சொன்னீங்கன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா கீழே கட்டையும் கல்லையும் வச்சு அது மேலே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரவுண்டு உருளையெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு அவங்களுக்கு ஒரு படுதா இருந்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை மூடி விட்டுடலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா கப்புன்னு கிடக்கும்.
மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து concentrated feed plus mineral mixture. So concentrated feed என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தவிடு, மாட்டு தீவனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, அரைச்ச அரிசி மாவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு. மினரல் மிக்சருங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட்டில் விற்கும். நீங்கள் மாட்டு தீவனம் வாங்குற கடையிலே கேட்டால் கூட அவங்க வந்து கொடுப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு கொடுத்துருங்க. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கியமானது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மினரல் மிக்சரில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கால்சியமு, மெக்னீசியமு, இது மாதிரி அயனு, இது மாதிரி நிறையா சத்து இருக்கும். இந்த மாடு தீவனத்தில் கிடைக்காதது, அதாவது இந்த வைக்கோல் பசுந்தீவனத்தில் கிடைக்காதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மினரல் மிக்சரில் கிடைக்கும். நீங்கள் அதையும் பார்த்தீங்கன்னா வந்து கலந்து கொடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தவிடு, மாடு தீவனம், அப்புறம் பெருசாக அந்த மினரல் மிக்சர், இந்த மூணும் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். அது போக எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பணம் அதிகமாக இருந்தால், ஸோ நீங்கள் கொடுக்குற விருப்பப்பட்டால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கு, இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கடல பொட்டு, இது மாதிரி பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கொடுத்துக்கலாம் மாட்டுக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபீட் மேனேஜர், அதாவது பார்த்திங்கன்னா வந்து தீவன மேலாண்மையில் என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோன்னா வந்து அந்த தீவனத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவு கொடுக்கணும். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த பசுந்தீவனம், வரத்தீவனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கான்சன்ட்ரேட் ஃபீடு, மினரல் மிக்சரு, தண்ணி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அளவில் பார்த்தீங்கன்னா கொடுக்கணும், அதை பார்த்தீங்கன்னா இந்த நெக்ஸ்ட்டில் பார்க்கலாம். ஸோ பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எப்படி கொடுப்போம் பார்த்தீங்கன்னா, காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோடனே ஒரு 5 மணி ஆட்டம் பார்த்தீங்கன்னா வந்து பால் கறக்க ஆரம்பிச்சிடுவோம். பால் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கறந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு 3/4 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கறந்துருவோம். கறந்து பாலில் எடுத்து வச்சுருவோம். நேற்று அதுக்கு முந்தின நாளே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாட்டு தீவனத்தெலாம் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருவோம். அதாவது இந்த பசுந்தீவனம் பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருவோம் நல்லா. ஸோ நான் காலைல எந்திரிச்சோடனே வந்து பாலை கறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சதெல்லாம் எடுத்து அந்த போசியில் போட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுட்ருவோம். ஏன்னா பால் கறந்துருக்கு, நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தீனி இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ காலைல எப்படியும் பார்த்தீங்கன்னா பசிக்குன்ட்டு ரொம்ப இல்லாமல் ஓரளவுக்கு முக்கால் போசி இல்லைன்னா அரை போசியாவது பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த தீவனம் அரைச்சி தீவனத்தை பார்த்தீங்கன்னா வச்சுருவோம். அப்படி சப்போஸ் அரைக்காமல் இருந்தால் கூட அப்படியே போட்டுருவோம். மாடு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் கடிச்சிட்டாவது கிடக்கும். ஸோ ஒரு டைம் வச்சுங்களா காலையில் தீவனம் வைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாலெல்லாம் ஊற்றிட்டு வந்து ஒரு 8 மணிக்காட்ட பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வைக்கோல் வச்சுருவோம். ஸோ வைக்கோல் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு நாளில் எப்படியாவது ஒரு டைமாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா வைக்கோல் வச்சிடணும், அதை வரத்தீவனம் வச்சிடணும். ஸோ வைக்கோல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டுருவோம். அதை பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டு முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா வந்து தாகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கரெக்டாக 9 மணிக்காட்ட பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி காட்ட ஆரம்பிச்சிருவோம். ஸோ தண்ணியில் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன இந்த கான்சன்ட்ரேட் ஃபீடு பார்த்தீங்களா, அது எப்படின்னா சாரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து எடிட் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக ஒரே டேக்கில் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்குவேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணல. ஸோ ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து எங்கே விட்டேன்னா கரெக்டாக மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வைக்கோல் போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா தண்ணி காட்டுவோம். ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி இல்லை, இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு ப்ளஸ் அந்த மினரல் மிக்சர் அது பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து க்ளீனாக இருக்கணும். ஸோ க்ளீனான தண்ணியாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா வந்து கழனி தண்ணி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். இது பக்கத்தில் வீட்டில் கொடுக்குற இந்த வேஸ்ட்டான அரிசி மாவு தண்ணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. காய்கறி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி போட்டு வச்சுருவோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் கலராக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன பார்த்தீங்கன்னா தவிடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சும்மா ஒரு குத்து மதிப்பில் பார்த்தீங்கன்னா வந்து 2 கையோ 3 கையோ எடுத்து அப்படி போடக்கூடாது. நல்லா கறக்கிற மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அளவு இருக்கும், கறக்காத மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அளவு இருக்கும், மீடியமாக கறக்கிற மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அளவு இருக்கும். ஸோ அது பார்த்தா அந்த மாட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒவ்வொரு போசியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மாட்டை கலர் பண்ணிடுங்க. எங்களுது பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு 8 மாடு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய மாடுங்க. அதாவது சினையாக இருக்கிறது, கன்று போடுற மாதிரி இருக்கிறது, பால் கறக்கிறது, வத்த கறவை, இது மாதிரி பார்த்தீங்கன்னா 8 இருக்குது. 8க்கு பார்த்தீங்கன்னா வந்து 8 போசி வச்சுருப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 4, அங்கே ஒரு 3 இருக்குது, இன்னொரு போசி பார்த்தீங்கன்னா அங்கே மாட்டுக்கிட்ட இருக்கும். ஸோ 8க்கு பார்த்தீங்கன்னா 8 போசி. ஸோ ஒவ்வொரு மாட்டுக்கும் தெரியும் எது அதோட போசின்னு. நான் டேரெக்டாக அங்கே அவுத்து விட்டோன்னே அது என்ன பண்ணுன்னா அதோட போசி எதுன்னு பார்த்துட்டு கரெக்டாக வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நான் அதுக்கேற்ற மாதிரி பார்த்தோன்னா அந்த ஒவ்வொரு போசிலும் என்ன ஒன்று போடுவோன்னா தண்ணி இன்னும் சொன்ன மாதிரி க்ளீனான சுத்தமான தண்ணி நல்லா அந்த உடம்பு வரைக்கும் நிறைய ஊற்றிடுவேன். அதாவது ஏன்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி எவ்வளோ அளவு குடிக்குதோ அந்த அளவுக்கு தான் பால் வரும். நீங்கள் தண்ணியே ஊற்றாமல் ஒரு போசி மட்டும் தண்ணி ஒரு நாளைக்கு ஒரு இந்த பாத்திரத்தில் அது ஃபுல்லாக தண்ணி மட்டும் குடிச்சுன்னா அந்த பால் பார்த்தீங்கன்னா கம்மியாயிரும். ஏன்னா ஃபுல்லாக பாலில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் தண்ணி தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊற்றணும். தவிடு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் எங்களது பார்த்தீங்கன்னா நல்லா கறக்கிற மாடு பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து 5 லிட்டரு இல்லைன்னா 6 லிட்டரு பார்த்தீங்கன்னா வந்து கறக்கும் எங்களுதில். ஸோ அந்த மாடு பார்த்தீங்கன்னா வந்து 6 லிட்டரு கறக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 2 கிலோ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு அந்த மினரல் மிக்சர் பார்த்தீங்கன்னா கொடுப்பேன். அதாவது கான்சன்ட்ரேட் ஃபீடு மட்டும் வச்சுக்கோங்க, மினரல் மிக்சர் தனியாக சொல்கிறேன். அந்த கான்சன்ட்ரேட் ஃபீடில் அந்த தவிடு ஒரு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.25 கிலோ சம்திங்காக இல்லைன்னா 1 கிலோ பக்கத்தில் கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி, அரைச்ச அரிசி மாவு இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா போட்டுருவோம். அது போக பார்த்தீங்கன்னா வந்து மாட்டு தீவனம் அந்த குச்சி அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை கிலோ பார்த்தீங்கன்னா போடுவோம். அது போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது இந்த வேஸ்ட்டான காய்கறிகள் அது இருந்தால் போடுவோம். இப்போ வேணுன்னா பருத்தி கொட்டை போடுவோம். அப்போ வீட்டில் கொஞ்சம் ஏதாவது இருந்தால் புண்ணாக்கு இது மாதிரி பார்த்தீங்கன்னா போடுவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 2 கிலோ பக்கத்தில் வந்துடும். அது பார்த்தீங்கன்னா இந்த கறக்கிற மாட்டுக்கு, அந்த 6 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு, அதாவது 3 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1 கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போடணும். இது பார்த்தீங்கன்னா 6 லிட்டர் கறக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கணும். இதே பார்த்தீங்கன்னா வந்து கறக்காத மாடு பார்த்தீங்கன்னா வந்து கறவையாக இருக்கும் பார்த்தீங்களா, வெறும் 6 லிட்ரு அது மாதிரி கறந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து போட தேவையில்லை அந்தளவுக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் கம்மியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து பால் தராது, ஜஸ்ட் 6 லிட்ரு 1/4 லிட்ரு தான் கொடுக்கும். சிலலாம் கறக்காமே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கொடுத்து அது கொடுத்தது நீங்கள் அந்த தீவனத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக கறக்கிற மாட்டுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் இந்த கறக்காத மாட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்துருங்க. அதுக்குன்னு கொடுக்காமே இருக்கக்கூடாது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சத்து பற்றாக்குறையில் ஆயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா கம்மியாக அட்லீஸ்ட் ஒரு அரை கிலோவாவது போட்டு கொடுத்துருங்க அதுக்கு. நெக்ஸ்ட்டு சென மாடு. சென மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கம்மியாக கொடுக்கக்கூடாது. அது என்ன ப்ராப்ளம்னா பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ள கண் இருக்குது. நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 2 கிலோ கொடுக்கலினாலும் ஒரு 1.5 கிலோ இல்லை 1.25 கிலோ இந்த மாதிரி சம்திங் நீங்கள் கொடுத்தா பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போ தான் கன்று குட்டி கொஞ்சம் ஆரோக்கியமாக வளரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா சத்தும் வந்து கன்றுக்குட்டிக்கு தான் போகும். பால் கறக்காது, ஆனால் சத்து பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி தேவைப்படும், அதுக்கும் தேவைப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டட் ஃபீட் கொடுத்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அது எவ்வளோ எந்த மாதம் சினையாக இருக்குது அதுக்கேற்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்மி பண்ணி கொடுத்துருங்க, ரொம்ப அதிகமாக கொடுக்க வேண்டாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த 6 லிட்டர் கறக்கிற மாடு ஒரு வேளைக்கு. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் சொன்ன அந்த 2 கிலோ கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாடு, ஒரு 6 மாதம் சினையில் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1 கிலோ கான்சன்ட்ரேட் ஃபீட் பார்த்தீங்கன்னா கொடுப்போம். எல்லாமே ஒரு அளவே கொடுக்கலாமா ப்ரோ? போசிலாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும் உங்களுக்கு, யோசிச்சு யோசிச்சு போட வேண்டியது இருக்குது. தீவனம் பார்த்தீங்கன்னா வந்து நிறையாவே கொடுக்குங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் என்னென்னா பார்த்தீங்கன்னா வந்து விலை பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் அதிகம். தவிடோ மாட்டு தீவன விலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிகமாகிருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற மாதிரி கொடுத்தா பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் லாபம் வரும். நான் சொன்ன இந்த கான்சன்ட்ரேட் ஃபீடு, தவிடு, பருத்திக்கொட்டை புண்ணாக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்களே உற்பத்தி பண்ண முடியாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வெளியே தான் வாங்கி ஆகணும். ஸோ நீங்கள் சொல்கிறதான் பார்த்தீங்கன்னா விலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தான் வந்து நீங்கள் அளவாக பார்த்தீங்கன்னா போடணும். தவிட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 850 ரூபா, 900 ரூபா அந்த ரேட்டில் கொடுப்பாங்க. மாடு தீவன குச்சி பார்த்தீங்கன்னா வந்து 1400 ரூபா வரும் ஒரு மூட்டை.
இதை அரிசி வாங்கினா பார்த்தீங்கன்னா அதை அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு 6 ரூபாய் 7 ரூபாய் சம்திங் அது போகும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய செலவு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அளவாக யூஸ் பண்ணுறது வந்து பெஸ்ட்டு. இதில் எங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறது ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அந்த கழனி தண்ணி. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பால் ஊற்றுற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பூசி வச்சுருவோம். அதுக்கு இந்த வேஸ்ட்டான காய்கறி, மாவுக, அந்த வேஸ்ட்டான சாப்பாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாவு கழிஞ்ச தண்ணி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊற்றி வைப்பாங்க. ஸோ அது பார்த்தா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரே நாள் எட்டு வந்துடணும். அப்படியே அந்த அங்கேயே கழனி தண்ணியை ஃபுல்லாக ஒரு வாரம் வச்சு அதை அப்புறம் எடுத்திங்கன்னா வந்து அது கெட்டு போயிடும். ஊற்றிட்டு காலையில் வச்சிங்கன்னா சாயங்காலம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. நாங்கள் அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மினரல் மிக்சர், அந்த கான்சன்ட்ரேட் ஃபீடோட மினரல் மிக்சர் நீங்கள் கொடுக்கணும். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் கிலோ கணக்கில் கொடுக்காதீங்க, அதோட விலையில ரொம்ப அதிகம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராம் கணக்கில் கொடுக்கணும். நான் சொன்ன அந்த 6 லிட்டர் கறக்கிற மாடு சொன்னாங்க பார்த்தீங்களா ஒரு வேலைக்கு, அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 கிராம் இல்லை 40 கிராம் பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் கலந்து இல்லைன்னா அந்த தீவனத்தில் கலந்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி மாட்டுக்கு வைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லது. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வைக்கணும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அது விலை அதிகம், அதனால் பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி விற்கிறதில்ல. இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 வாரம் ஒரு 5 நாள் பார்த்தீங்கன்னா வைப்போம், 5 நாள் பார்த்தீங்கன்னா விட்டுருவோம். அது தினமும் வைக்கிறது பெஸ்ட்டு தான். அதில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சத்து இருக்குது. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம், கன்று போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு எந்திரிக்காமல் பார்த்தீங்கன்னா அப்படி படுத்துருக்கும் பார்த்தீங்களா, அது கால்சியம் பற்றாக்குறை, அந்த நேரத்தில் இது கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டு ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா மாடுங்க, அதுக்கு அயன் சத்து இதெல்லாம் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மினரல் மிக்சரில் இருக்குது. அப்புறம் விட்டமின் இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மினரல் மிக்சரில் எல்லாம் கலந்து போடுற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அது வாங்குறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு தான். ஓகே, நான் எங்கே விட்டுருந்தேன் கரெக்டாக 9 மணிக்கு இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தண்ணி ஊற்றி நான் சொன்ன அந்த தவிடு, கான்சன்ட்ரேட் ஃபீடு இதெல்லாம் போட்டோன்னு சொல்லிடுவேன். அடுத்து என்ன ஒன்றா பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக தீவன தண்ணி குடிச்சதுக்கப்புறம் 1 மணி நேரம் பார்த்தீங்கன்னா விட்டுருவோம். அது பார்த்தீங்கன்னா வந்து காலையில் தின்னது, வைக்கோல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அசை போட ஆரம்பிச்சிட்டு இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து 11 மணிக்கு வருவோம் நாங்கள். அப்புறம் நாங்களும் போய் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, நாங்களும் போய் இப்போ சாப்பிட்டு ஏதோ வேலையை தான் முடிச்சுட்டு கரெக்டாக 11 மணிக்கு வந்து தீவனம் பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்து வச்சுருவோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மசாப்புலாம் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்து அறுத்து பார்த்தீங்கன்னா வந்து மிஷினில் இருக்குது, மிஷினில் போட்டு பார்த்தீங்கன்னா வந்து அரைச்சி வச்சுருவோம். அரைச்ச பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு எடுத்து போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெஸ்ட்டு. ஸோ 12, 1, 2 கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து 3 மணிக்கு கரெக்டாக வருவோம். 3 மணிக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து பிடிச்சி கட்டிட்டு சாணி வலிச்சிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து பால் கறக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ காலைல பால் கறந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3:30க்கு பால் கறந்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி காட்ட ஆரம்பிச்சிருவோம் எல்லாத்துக்கும். நான் காலையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதே அளவில் பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தெல்லாம் தண்ணி ஊற்றி இந்த தவிடு கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு இதெல்லாமே போட்டு முடிச்சிடுவோம். தண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீவனத்தை போட்டு பால் கிளம்பிடுவோம். ஸோ அப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா வந்து 8 மணிக்காட்டம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா தீவனம் வச்சுருவோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் 4 டைம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பசுந்தீவனம் வரும். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இந்த வர தீவனம் கொடுப்போம். அளவு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாட்டை பொறுத்து மாறும் தீவனம் கொடுக்குறது. நல்லா கறக்கிற மாட்டுக்கு நல்லாவே போசி, இந்த போசி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த சூப்பர் நேப்பியர் புல் நல்லா அரைச்சதை கொடுப்போம். ஸோ கம்மியாக கறக்கிற மாட்டுக்கு கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அரை போசி காப்போசி மாதிரி அப்படி கொடுப்போம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து அது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். ஸோ ஒன்றுக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்றதை அப்படியே சும்மா பார்க்க விட்டு அது வந்து கத்தும், நமக்கும் பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை ஃபில் பண்ணி அந்த மாட்டுக்கு வச்சா பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா சாப்பிடும். நாமளும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போயிடலாம், அதுவும் கத்தாமல் இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது எவ்வளோ எப்படி அந்த நான் சொன்ன டாபிக் மாதிரி இந்த தீவன மேலாண்மைங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லியிருப்பேன், என்னென்ன கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிறது எல்லாமே நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு கடைசி இது பார்த்தீங்கன்னா வந்து தீவன மேலாண்மையில் தண்ணி. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பால் வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலத்தை விட பார்த்தீங்கன்னா வந்து குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா கம்மியாக குடிக்கும். நீங்கள் என்ன தான் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி அளவு அதிகமாக ஊற்றி வச்சுருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா குடிக்காது. நீங்கள் வந்து இந்த வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக குடிக்கும். ஸோ அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தண்ணி அளவை பார்த்தீங்கன்னா ஊற்றி வைக்கணும். ஏன்னா குளிர் காலத்தில் காலங்காத்தால பார்த்தீங்கன்னா 8 மணி வரைக்கும் நல்லா குளிராக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீ மாட்டை பிடிச்சிட்டு வந்து இந்த ஜில்லு தண்ணியில் பார்த்தீங்கன்னா குடிக்க வச்சிங்கன்னா அது குடிக்காது. இந்த ஃபுல் தாளி ஊற்றி வச்சுட்டு குடி குடின்னு சொன்னால் அது குடிக்காமல் போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தெள்ள அந்த ஏற்கனவே உள்ளே போட்ட அந்த கான்சன்ட்ரேட் ஃபீடு, தவிடு, புண்ணாக்கு எல்லாமே உள்ளே இருக்கும். அது குடிக்காம போனால் பார்த்தீங்கன்னா வந்து அப்புறம் அன்றைக்கி சாயங்காலமே இல்லை அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா பால் கம்மியாயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கிறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. குளிர் காலத்தில் ஒரு அரை போசியுமே, வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போசி இல்லை 1.5 போசி அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே தண்ணி ஊற்றி வச்சுருங்க, குடிக்கட்டும். நெக்ஸ்ட்டு தண்ணி காட்டுறதும் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான அந்த டைமிங்கில் காட்டணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலையில் 8 மணிக்கு ஒரு நாள் காட்டிட்டு அடுத்த பார்த்தீங்கன்னா 10 மணி 11 மணி அப்படி காட்டினா பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாலோட இது லெவல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறையும். நீங்கள் ஒரு டைமில் கரெக்டாக ஒரு 8 மணிக்கு தீவனம் கொடுக்குறீங்கன்னா 8 மணிக்கு தீவனம் கொடுத்துருங்க. 9 மணிக்கு தண்ணி காட்டணும்னா கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தண்ணி காட்டிடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மாடு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு ஒரு 2-3 நாள் பார்த்தீங்கன்னா விட்டுட்டிங்க, டைமை மாற்றினீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா பார்க்கும், என்னடா அது இன்னும் தீவனம் வரலையே இன்னும் தண்ணி வரலையேன்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா முழிக்கும். நீங்கள் வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக 11 மணிக்கு தீவனத்தை போட்டு 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் 1 மணி நேரம் கேப்லேயே பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து 9 மணிக்கு போடுற தீவனத்தை 11 மணிக்கு போட்டு 12 மணிக்கு ஒரு தீவனம் போடுவீங்களா, ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா போட்டு, அதாவது 1 மணி நேரம் கேப்பில் தான் இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதனால பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சாப்பிட முடியாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து தீவனம் இருக்கும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மறுபடியும் தீவனத்தை போட்டிங்கன்னா என்ன ஆகுன்னா பார்த்தீங்கன்னா நிறையா சாப்பிட்டு மீதி பார்த்தீங்கன்னா வச்சிரும். அப்புறம் அசை போடுறது, ஜீரண கோளாறு, இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு தீவனத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் இல்லைனா 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேப் விடுறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. நீங்கள் போட போட கேப் விட்டிங்கன்னா அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா வந்து அசை போட ஆரம்பிச்சிடும். அசை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜீரணத்தை செமிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டுருங்க. ஸோ கடைசி இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் பார்த்துருவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தீவனத்தை பார்த்தீங்கன்னா வந்து நீங்களே உற்பத்தி பண்ணிடுங்க. ஸோ எவ்வளோ அளவு பார்த்தீங்கன்னா உங்கள் காட்டில் பார்த்தீங்கன்னா தீவனத்தை போட முடியுமோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மட்டும் மாட்டை வந்து நீங்கள் வளர்த்துனா பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 20 மாட்டை வளர்த்திட்டு அதில் பார்த்தீங்கன்னா வந்து 1 ஏக்கர் தீவனம் போட்டிங்கன்னா அது கண்டிப்பாக பத்தாது. 1 ஏக்கர் தீவனம் இருந்தால் அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 மாடு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்றது மாதிரி நீங்கள் இதை அறுக்க அறுக்க மாட்டுக்கு போட போட பார்த்தீங்கன்னா அது வளர வளர கரெக்டாக இருக்கும். நீங்கள் 20 மாடு வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா மொத்த காடு அறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்லு இல்லாமல் போயிடும் மாடுகளுக்கு. நீங்கள் வெளியே தான் வாங்கி செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ மாடு அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து காட்டில் பார்த்தீங்கன்னா வந்து புல்லை வந்து பயிரிடுறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. நான் அந்த பசுந்தீவனம் சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி சூப்பர் நேப்பியர் பில்லோ இது மாதிரி வரத்தட்டோ வைக்கோலோ இது மாதிரி நீங்கள் வந்து டைரெக்டாக கொடுக்குறதுக்கு பதிலாக இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பில்லு இருக்கிற மிஷின் ஒன்று வாங்கியிருக்கேன். அது வாங்கி இது மாதிரி பார்த்தீங்கன்னா நறுக்கி அந்த பாத்திரத்தில் போட்டு வச்சிங்கன்னா அது நல்லாவே சாப்பிட்டுக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சூப்பர் நேப்பியர் பில்லை எடுத்துட்டிங்கன்னா அது அப்படியே போட்டால் அது என்ன பண்ணுன்னா அந்த மேலே இருக்கிற அந்த இலையை மட்டும் சாப்பிட்டு அந்த தண்டை வச்சிடும். தண்டை பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட முடியாது. அது நல்ல இலை மாடாக இருந்தால் பார்த்தீங்கன்னா வந்து அந்த தண்டை நல்லா சாப்பிட்டு முடிச்சிடும். இதே கொஞ்சம் வயசான மாடு மீடியம் மாடாக இருந்தால் அதனால் பார்த்தீங்கன்னா கடிக்க முடியாது. ஏன்னா பல் பார்த்தீங்கன்னா இருக்காது, வீக்காக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கடிக்க முடியாது. கடிக்க முடியலன்னா தீவனம் பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது. தீவனம் சாப்பிடலைன்னா சத்து கம்மியாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் கம்மியாகும். ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி நீங்கள் அரைக்காமல் போட்டால் என்ன ஆகுன்னா அது டைம் எடுத்துக்கும். அதாவது நீங்கள் ஒரு கையில் ஒரு தாவு தாவிட்டு வந்தீங்கன்னா அந்த சூப்பர் நேப்பியர் பில்லை கையில் ஒரு தாவுனா ஒரு 20-30 குச்சியோடு வரும். அதை அப்படியே போட்டிங்கன்னா அந்த குச்சியோடு நான் சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரம் எடுக்கும். அந்த மொத்த குச்சியை சாப்பிட்டு இலையை சாப்பிட்ரும். ஆனால் அந்த குச்சியை சாப்பிட்றதுக்கு எப்படியும் 1 மணி நேரம் எடுக்கும். உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சூப்பர் நேப்பியர் பில்லோட குச்சி கிடக்குது பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வயசான மாடு. ஸோ ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இருக்குது, 5-6 வருஷமாக இருக்குது. ஸோ இந்த கீழே வரும். இதனால் பார்த்தீங்கன்னா அந்த குச்சியை சாப்பிட முடியாது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பில்லை மட்டும்தான் அது சாப்பிடும். சரி சரி.
ஸோ இதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பால் கம்மியாயிரும். ஸோ இந்த குச்சியில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தே இருக்குது, அந்த இலையில இல்லை. ஸோ அதனால் இந்த பால் கம்மியாகி அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு வீக்காகி எனர்ஜி இல்லாமல் மாடும் வீக் ஆயிரும். இது நான் சொன்ன அந்த மிஷினுக்கு பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே பார்த்தீங்கன்னா பாலும் கறக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சது. நான் இப்போ தான் அரைச்சிக்கிறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தூள் தூளாக இருக்கும். ஒரு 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 உருளையை நாலாக வெட்டியிருக்கு இந்த மிஷினு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து கன்றுக்குட்டியும் சாப்பிடும், ஆட்டுக்குட்டியும் சாப்பிடும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை சாப்பிடும். மிஷின் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக இல்லை, ஒன்றும் இல்லை, 25,000 தான் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 3.5 HP நான் வாங்கினது KCIயில். ஸோ இது பார்த்தீங்கன்னா இருக்குது கம்மியான மாடு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாடு தான் அளவு இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் இருக்கலே கம்மியான விலையில் சின்ன மிஷினு. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. வாங்கி பார்த்தீங்கன்னா வந்து 4 மாதம் ஆச்சு, எந்த ப்ராப்ளமுமே வரல. ஸோ டக்கு டக்குன்னு அரைச்சிடுது. நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா 8 மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அரைச்சிடலாம். அதை எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டு வச்சா வெறும் 5 நிமிஷம், அதுக்கு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகிறதில்ல, டக்குன்னு பார்த்தா அதை சாப்பிட்ருது. இது வந்து கடிக்க தேவையில்லை, எடுத்து எடுத்து அப்படியே முழுங்கிக்குது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்து மாடு ஆசை போடும். இந்த மிஷின் இந்த சூப்பர் நேப்பியர் புல்லு மட்டும் இல்லை, கரும்பு, வைக்கோல், தட்டு, மக்காச்சோள தட்டு, இந்த மாதிரி பார்த்தா எது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு திங்குதோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் நல்லாவே அரைச்சிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தீவனத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் ஒரு தாட்டி அரைச்சா போதும், மாட்டுக்கு சத்து போயிடும், தீவனம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆகாமல் போயிடும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தீவன மேலாண்மையில் வர எல்லா பாயிண்ட்டுமே கவர் பண்ணிட்டேன். கூடவே பார்த்தீங்கன்னா சில எக்ஸ்ட்ரா டிப்ஸும் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணவே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கம்மியாக கறக்கிற மாடை பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே கறக்க வச்சிடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து 6 லிட்டரு கறந்துச்சு, வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து 4 லிட்ரு 3 லிட்ரு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அளவு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தீவனம் பார்த்தீங்கன்னா அந்த கான்சன்ட்ரேட் ஃபீடு, தவிடு, தீவனம் எல்லாமே கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து பால் கரையும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன அளவில் பார்த்தீங்கன்னா தீவனத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் பார்க்குற மாடு தான் அந்த 6 லிட்டர் சொன்ன பார்த்தீங்களா, 6 லிட்டர் கறக்கிற மாடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து 6 லிட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே 6 லிட்டர் கொண்டு வரணும்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தீவனம் தான் கொடுக்கணும். கரெக்டாக ஒரு 5 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக பால் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா அது கத்தி இருக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சினை கத்தி இருக்கும். 6வது 7வது மாதம் ஏதாவது சம்திங் இடையில பார்த்தீங்கன்னா அது கத்தும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஊசி போட்டிருப்பீங்க, அது கரெக்டாக வந்து சினையாக ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சினை ஆக ஆக அந்த மாதம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா வந்து பாலும் பார்த்தீங்கன்னா வந்து அது பாட்டுக்கு கம்மியாகிட்டே போகும். அது பார்த்தீங்கன்னா உங்களால் இது பண்ண முடியாது.
இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நான் சாதாரண இந்த ஜெர்சி கிராஸ் மாடு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொருந்தும். இதே நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த கெச்சப் மாடு அது பார்த்தீங்கன்னா 20 லிட்ரு 25 லிட்ரு ஒரு நாளைக்கே கறக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே தீனி கொடுக்கணும். நான் சொன்ன இந்த 5 வேளை 4 வேளையில் கொடுக்குறது, தீவனம் பார்த்தீங்கன்னா வந்து 3 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுக்குறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கெச்சப் மாடுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்த்தியே கொடுக்கணும் அதெல்லாம். ஏன்னா 25 லிட்டர் கொடுக்கணுன்னா அதுக்கு நிறையா தீவனம் தேவை, நிறையா சத்து தேவை. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அது தீவனத்தெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ முடிச்சுக்குவோம். ஸோ அடுத்த வார டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டான இன்னொரு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா பேசுவோம். பாய்.